Hi, welcome to P Y Sena's Vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரியாணி. என்ன பிரியாணி? பலாக்காய் பிரியாணி.
மஞ்ச கடல ஒரு சுறா, பின்ன உள்ள ஒரு கொட்டா.
ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு அரைச்சிக்கணும். கொத்தமல்லி, புதினா, தயிர், நூறு கிராம் ஆனியன், எண்ணெய். நமக்கு விருப்பம் தான் நெய் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு தண்ணியில் அவிச்சி வச்சுருக்கேன் பலாக்கா. சரிங்களா? பார்த்தீங்களா சூடாக இருக்குது. பட்டை கிராம்பு ஏலக்காய், இது வந்து கடல் பாசி, மராட்டி முக்கு, பட்டை கிராம்பு ஏலக்காய், அன்னாச்சி பூ, மராட்டி முக்கு. ஃப்ளேவருக்காக மட்டன் ம மட்டன் ம மசாலா கொஞ்சம் கலந்துருக்கேன். அதெல்லாம் ஃபைனாக நல்லா பவுடராக போட்டு எடுத்துருக்கேன். பார்த்தீங்களா? இதெல்லாம் போட்டால் நல்லா டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும், மட்டன் ஃப்ளேவர் கிடைக்கும். பச்சை மிளகாய், அப்புறம் இது வந்து தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வச்சா நம்மளுக்கு வந்து மசாலா நல்லா இருக்கும், அதனால் அரைச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணுங்க. பிரியாணி செய்கிறதுக்கு இட்லி இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அதை நம்ம எடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம என்ன ஸ்பெஷல்னால் நம்ம தம்மு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றதெல்லாம் டம்மு போடும்போது அப்படியே ஆவி வந்து வெளியே போயிடும். இதை நான் தம்மு போட்டாக்கா சூப்பராக உதிரியாக அழகாக வரும். சரிங்களா? எண்ணெய் ஊற்றிப்போம். ரீஃபண்ட் ஆகிடும். எண்ணெயிலே நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். மசாலா வதக்கும் போது நெய் ஃப்ளேவர் அதில் இருக்கும், அதனால் இட்லி நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது நாம் கட் பண்ணி வச்ச ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. கொத்தமல்லி புதினா இதில் சேர்த்துக்கணும். ஒரு பொடி. ஆஹா, சொல்லிட்டு நல்லா மட்டன் பிரியாணி மாரி ஃப்ளேவர் வரும். நான் சொல்கிற ப்ராசஸில் நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு அதே அதே ப்ராசஸில் இருக்கும். காரத்துக்கு மிளகாய்த்தூள் இதே போடுறது நமக்கு நல்லா கலர் வரும். சரிங்களா? அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் அளவு கரெக்டாக சேர்க்கணும். ஐம்பது கிராமுக்கு ஐம்பது கிராம். கொஞ்சம் குறைஞ்சாலே பிரியாணியோட ஃப்ளேவரே இருக்காது. எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஆனால் குறை எந்த காரணத்தை கூட குறைச்சிடாதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் பிரியாணிக்கே ரொம்ப முக்கியம். கொஞ்சம் அப்படியே நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கும். அடுத்தது நம்ம பலாக்காய், அடுத்தது நம்ம அவிச்சு வச்ச பலாக்காவை சேர்த்துக்கலாம்.
தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் தயிர் ஆட் பண்ணி தக்காளி சேர்த்துக்கலாம்.
தயிர் மறுபடியும் ஊற்றா.
அரைச்சி வச்ச தக்காளி வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய், உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். பத்தலைனா லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மசாலா வந்து நல்லா வேகும். நல்லா மூடி வச்சு கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் அந்த பலாக்காவில் அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லா நம்மளுக்கு மட்டன் மாரி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் சாப்பிடும்போது. மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஆ நல்லா வாசனை வருது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி. ஏற்கனவே நம்ம பலாக்காய் நல்லா தண்ணியில் வேக வச்சதால் மட்டன் பிரியாணிக்கு சிக்கன் பிரியாணிக்கு எப்படி தண்ணி சேர்த்துமோ அதே அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நடு நடுவில் நடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நடு இடையில கொஞ்சம் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது.
முகமே தெரியல. இந்த அளவுக்கு ஆவி வருது.
இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
அப்படியே போட்டுக்கோ, அப்படியே போட்டுக்கோ. ம்.
இப்போ அரிசி ஆட் பண்ணியாச்சு. நம்ம கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. தம் போடுற ஸ்டேஜ் கரெக்டாக வந்துருச்சு. இந்த டைமில் நாம் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். ம் பர்ஃபெக்டாக இருக்குது. புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிக்கலாம். தம் போட்டுடலாம். இந்த பக்கம் தம் போடுறதுக்கு முன்னாடி அடியில் கனமான பாத்திரம் இருக்கணும். நம்மக்கிட்ட கனமான பாத்திரம் இல்லை, அது வந்து தோசைக்கல் இங்கே வச்சுட்டு தோசைக்கல் வச்சு அது மேலே தம் போட்டுக்கணும். தோசைக்கல் எல்லாம் சூடாகணும். தோசை தோசை தோசைக்கல் மேலே வச்சாச்சு, சரிங்களா? இப்போ கொஞ்ச நேரம் ஹையில் வைப்போம். சூடு நல்லா ஆனதுக்கப்புறம் கம்மி பண்ணிக்கலாம், சரிங்களா? ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இப்போ தம் எடுக்கலாம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜியாக ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம தம் எடுக்கலாம். ஓ ஓகே, சாரி. ஓகே, வாவ், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கொஞ்சம் ஆறுனாக்கா நல்லா உதிரியாக இருக்கும். Okay, nice. நம்ம டேஸ்ட் பார்த்து பார்த்துடலாமா?
சூப்பரா இருக்குவா.
நல்லா உதிரியாக அழகாக இருக்குது, சரிங்களா?
எங்க அப்பா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.
தனி மிளகாய் தூள்னு சொன்னோம்.
இத முதல்ல நீங்க சொல்லக்கூடாதா சாமி?
பிரியாணி வாங்கலாமா?
Welcome to great Kirikalan magic show.
தேவையான பொருட்கள் பார்த்துப்போம்.
அட சும்மா இரேண்டா.
பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இரு இரு ஒரு நிமிஷம், அப்படி சொல்லு. தூக்காத வை, அப்படியே சொல்லு.
ஏய் அதே அடிச்சனா உன் மீசல தீய வைக்க. அதே எடுக்கிற வையா உள்ள. இரு நான் எடுத்து போடுறேன்.
சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன்.
கல் பாசில கடல் பாசி. இந்த மாதிரி அண்ணாச்சி அண்ணா அண்ணாச்சி பூ,
இலை அன்னாசி பூவா, கடற் கடல் கடற்பாசி
சொதப்பிட்ட தப்புடா. அண்ணாச்சி இலையே வராதுடா.
அன்னாச்சி
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல.
வெடிக்குது அங்க பாரு.
ஏண்டா அறிவு கிட்ட நாய்களா வெடிக்கிறீங்க, அப்புறம் என்ன அங்கே அடிக்கிறீங்க? எல்லாரும் மேல வாங்கடா வாங்கடா வாங்கடா.
கரண்டி எடுத்து வந்து சீக்கிரம் போடு. வதக்குற கரண்டி கூட வர நேரம் வர பாக்குறேன். அது வேணா, அது வேணா, அது அது சளி பண்ணி.
டேய் என்னடா தண்ணி ஊத்துறோம்னு ஓவரா அறியுது?
அது பண்ண கேள்றோம் மடையா.
மண்ணெண்ணையா?
இல்லையா வந்து இல்லையா?
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது.
தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
இது இரு ஆடுது.
இந்த பக்கம்
பிடிக்கல பிடிக்கலடா.
நயன்தாரா விக்னேஸ்வரன் உங்க கல்யாணத்துல போட்டது.
அங்க சிலிண்டர் தீர்ந்து போச்சு.
எப்பா சாமி போதும்டா ஓட்டுறது, ரீல அந்து போச்சு.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் மறக்காம இருடா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய், போச்சுடா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஒரு கப்பு தண்ணி தான். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி.
ஒன்றரை கப்பு தண்ணி தான் போடுவாங்க பிரியாணிக்கு. பாஸ்மதி ரைஸுக்கு ஒரு கப்புக்கு ஒரு கப்பு இதுவாக போடுவாங்க.
என்ன உளர்ற? என்ன கணக்கு மறந்துட்டியா?
லூசு பா.
என் பொண்டாட்டி நான் அடிப்பேன், உதப்பேன், வெட்டுவேன். நீங்க நின்னீங்கன்னா புகையில எல்லாரையும் வெட்டி போடுவேன். எல்லாம் பொண்டாட்டிக்கு பாய்ந்த பாசுங்க.
இப்போ நம்ம எடுக்கலாம்.
அப்புறம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சூப்பரா மாப்ள, கத்துக்கையா அவன்கிட்ட இருந்து.
Thanks.
அது சொல்ல நீ மறந்துட்ட.
எல்லாரும் தப்பிச்சு ஓடுங்கடா ஓடுங்கடா.